பா ராஜஸ்தான் பாவங்க, ஒரு முறை ரெண்டு முறை போனால் பரவாயில்ல, தொடர்ந்து நாலு முறை பார்த்தீங்கன்னா கடைசி ஓவரில் வந்து தோத்துருக்காங்க. லிட்ரலி அவங்க ஜெயிச்சிடுற மாதிரி இருந்தாங்க, ஒரு சிக்ஸ் அடிச்சு பேக் டு வந்தாங்க. சிவம் துபே பார்த்தீங்கன்னா நேற்றும் சிஎஸ்கேக்கு சிவம் துபே அடிச்சிருந்தா ஜெயிச்சிருக்கலாம், இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா சிவம் துபே அடிச்சிருந்தா அவங்க ஜெயிச்சிருப்பாங்க. கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நூலிலையில போயிருச்சு. அவங்க ஜெயிச்சாலும் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இதுக்கு மேலே வயசுக்கு வந்தா என்ன வராட்டி என்ன அப்படி ஒரு நிலைமை தான். பன்னெண்டு மேட்ச் போட்டு ஒன்பது மேட்ச் வந்து தோத்து போயிட்டாங்க. ஆல்ரெடி டோர்னமெண்ட் விட்டு எப்பயோ வெளியில போயிட்டாங்க. இருந்தாலுமே வந்து மற்றவங்களை டிஸ்டர்ப் பண்ணுவேன்னு சொல்லிட்டு நிறைய டீம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த சீசன்ல தான் பார்த்தீங்கன்னா மேலே இருக்க டாப் ஃபைவ் வந்து யாராலையுமே டிஸ்டர்பே பண்ண முடியல கீழே இருக்க டீம்ஸால். இன்னைக்கு மேட்ச் நடந்த இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் கொஞ்சம் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க. லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். அதாவது கேகேஆர் பார்த்தீங்கன்னா சூப்பராக இப்போ மேலே வந்துக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வந்து ஒரு பதினோரு பாயிண்ட்டுகள் எடுத்திருக்காங்க. எல்எஸ்ஜியை கீழே தள்ளிட்டு இப்போ மேலே வந்திருக்காங்க. கண்டிப்பாக வந்து இன்னும் ஒரு ரெண்டு மூணு மேட்ச் ஜெயிச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாகவே வந்து பிளே ஆஃப் போகிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு கணிசமாகவே இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஈடன் கார்டனில் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல் மேட்சாக இருந்துச்சு. அந்த இடத்துல ஒரு நூற்றி எழுபது தான் அடிக்க முடியும், நூற்றி எண்பது தான்ப்பா அடிக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இவங்க என்னன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஆறு அடிக்கிறாங்க கேகேஆர், போட்டு கொளுத்திட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். கா லாஸ்ட்டாக வந்து ஆண்ட்ரே ரசல் தான் பார்த்தீங்கன்னா போட்டு கொளுத்திக்கிட்டு இருந்தாரு. ரொம்ப நாளாக அவரை அடிக்க மாட்டேங்கிறாரு, இவர் என்னப்பா சோக்கர்ப்பா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா தன்னோட ரன்னால இன்னைக்கு வந்து மூஞ்சியை உடைச்சிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். குர்பாஸ் வந்து இன்னைக்கு வந்து ஒரு டீசெண்டான இன்னிங் ஆடினாரு. ஏன்னா அவங்களோட டீகாக் போன பிறகு பார்த்தீங்கன்னா நடுவில் கொஞ்சம் மிஸ்டேக்ஸ் இருந்துச்சு. அதை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாகவே இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு ரன் அடிச்சு வந்து சரி பண்ணாரு. அப்புறம் சுனில் நரேன் இன்னைக்கு ஒரு ஃபெயிலியர். அவர் எப்போதும் வந்து நல்லா பண்ணிடுவாரு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவர் பேட்டிங்ல பண்ணாலும் பவுலிங்ல வந்து பண்ணி கொடுத்துருவாரு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவர் ஒரு பதினோரு ரன் தான் அடிச்சாரு. ரஹானே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி போடலைனாலும் இன்னைக்கு ஒரு முப்பது ரன்கள் தேத்தி கொடுத்தாரு. ரகுவன்சி பார்த்தீங்கன்னா வேற மாதிரி பேட்டிங் பண்ணிட்டு இருந்தாலும் ஒரு நாற்பத்தி நாலு ரன்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு தேத்தி கொடுத்தாரு. அப்போ ரசல் த மசல் அவர் தான் பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டான நேரத்தில் வந்து அந்த ஒரு ஓவர் நினைக்கிறேன், அந்த ஒரு ஓவரில் சிக்ஸு ஃபோருமா அடிச்சு பார்த்தீங்கன்னா தீக்ஷனா ஓவரில் பார்த்தீங்கன்னா தீயை வச்சு கொளுத்தி விட்டாரு அப்படின்னே சொல்லலாம். அப்புறம் மத்த ஆகாஷ் மத்வால்னு நினைக்கிறேன், அவர் மும்பையில் இருந்த பிளேயரு, அவரை மத்தெல்லாம் ஆடிட்டாரு. அவர் ஓவர்லையும் பார்த்தீங்கன்னா கிளி கிளியும் கிழிச்சு ஒரு ஐம்பத்தேழு ரன்களை வந்து தேத்தி கொடுத்தாரு. அவரோட ரிங்கு சிங்கும் கை கோர்த்தினாரு. அவர் அஞ்சு சிக்ஸ் அடிச்சே ஜெயிக்க வச்சவர். அவர் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ரெண்டு சிக்ஸ் ஒரு ஃபோர் அடிச்சு பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இன்னிங்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். ஓவராலாக பார்க்கும்போது இரநூத்தி ஏழு அடிச்சா வின்னிங், இரநூத்தி ஆறு வந்து டார்கெட், இரநூத்தி ஆறு இவங்க அடிச்சிருந்தாங்க இருபது ஓவருக்கு முடிவில். சரி அங்கிட்டு தான் தம்பி இருக்காப்ல, சூரியவன்சி இருக்காப்ல, ஜெய்ஸ்வால் இருக்காப்ல, முடிச்சு விட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்தான். அங்கே தான் பார்த்தீங்கன்னா ட்விஸ்ட் வச்சிடுறாங்க.
கரெக்டாக இந்த பையன் வந்து இப்படி போட்டால் அவுட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு கணிச்சு வந்துட்டாங்க. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா தலைவன் ஒரு ஃபோரோட வந்து அவுட் ஆயிட்டாரு. இன்னைக்கு தான் அழுகலை, சரி போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாப்புல. பார்த்தீங்கன்னா ஜெய்ஸ்வால் இன்னைக்கு ஒரு முப்பத்தி நாலு ரன் குரூசியல் இன்னிங்ஸ் வந்து ஆடி கொடுத்தாரு. என்ன இன்னும் கொஞ்சம் ஆடி கொடுத்துருந்தாரு அப்படின்னா கண்டிப்பாகவே ஜெயிச்சிருந்திருக்கலாம். இன்னைக்கு ரத்தோருன்னு சொல்லிட்டு யாரையோ கூப்பிட்டு வந்தாங்க, பார்த்தீங்கன்னா டக்கா அவுட் ஆகிட்டு அவர் போயிட்டாப்புல. அப்புறம் ரியான் பராக் வந்து பல விமர்சனங்கள் அவர் மேலே இருந்துச்சு. அதாவது சொந்தக்காரங்க பையன், இதனால தான் கேப்டன்ஷிப் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு, நான் கேப்டன் இன்னிங்ஸ் இன்னைக்கு ஆடுறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சதம் கூட போட்டிருப்பாரு. தொண்ணூற்றி அஞ்சு ரன் அடிச்சாரு, நாற்பத்தஞ்சு பால்ல எட்டு சிக்ஸ் ஆறு ஃபோர் போட்டு கொளுத்தி எடுத்துக்கிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லலாம். என்னைய பொறுத்த வரைக்கும் இன்னும் கொஞ்சம் நின்றுருந்தாரு அப்படின்னா, முடிச்சு கொடுத்துருந்தாரு போயிருந்தாரு, நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிருந்தாரு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஏன்னா கடைசி டயத்துல பார்த்தீங்கன்னா அவுட் ஆகிட்டு போனதுனால எதுவும் சொல்றதுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அவர் அவுட் ஆனா சரிங்க முடிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஹிட்மேயர்லாம் என்ன பண்ண போறாரு அப்படின்ற மாதிரி ஹிட்மேயரும் ஒண்ணுமே பண்ணல. அவர் வந்து ஒரு ஹிட்டரா இருக்கணும்னு சொல்லிட்டு இது பண்ணாங்க. அவரும் ஒரு இருபத்தொன்பது ரன் தான் அடிச்சாரு. அவரும் பார்த்தீங்கன்னா சரியா இது பண்ணல, கொஞ்சம் பவர் காமிச்ச மாதிரி இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா சோக் ஆகிட்டு போயிட்டாரு. அப்புறம் சிவம் துபே பார்த்தீங்கன்னா கடைசியில் நின்றுகிட்டு இருந்தாரு. நான் ஆர்ச்சர் விளையாண்டுட்டு இருக்கப்ப கூட பார்த்தீங்கன்னா நினைச்சேன் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு போல இருக்கு. ஒரு கட்டத்தில் இருபத்தி மூணுக்கு நாற்பத்தஞ்சு கிட்ட தான் இருந்துச்சு. கடைசி ஓவரில் பார்த்தீங்கன்னா ஜெயிக்கணுன்ற ஒரு நிலைமை வரும்போது அவ்வளோதான் முடிஞ்சுச்சு அப்படின்னு சொல்லும்போது ஒரு சிக்ஸும் ஃபோரும் பார்த்தீங்கன்னா போட்டாரு. இங்கே வைபவ் அரோராவா இவரா அப்படின்ற ஒரு கட்டத்தில் போயிருச்சு. பார்த்தீங்கன்னா சிக்ஸ் அடிச்சு ஜெயிக்க வைக்கிற மாதிரி கொண்டு போயிட்டாரு. கடைசி அந்த ஒரு பால் ஒரு பால்ல பார்த்தீங்கன்னா அடிக்கணும், ஒரு சிக்ஸ் அடிச்சா சூப்பராக வின் பண்ணிடலாம், அப்படி ஃபோர் கூட அடிச்சா கூட வின் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்ற நிலையில பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அவளை ரன் அழுத்த முடியாமல் பார்த்தீங்கன்னா தோத்துட்டாங்க. ஒரு ரன் வித்தியாசத்துல தோக்குறாங்க. அது ஒரு இருபது முப்பது ரன்னு ஒரு ஐம்பது ரன்ல தோத்தா கூட வந்து மனசு ஆறிடும். இந்த ஒரு ரன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரன்ல ரெண்டு பாயிண்ட் அவங்க எடுத்துட்டாங்க அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா சொல்றதுக்கே ஒன்றும் இல்லை. எனக்கு கேகேஆரோட டேவாக தான் இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ஆல்ரெடி எப்பயோ பார்த்தீங்கன்னா இவங்க வெளியில போயிட்டாங்க, ஆர்ஆர் பொறுத்தவரை வெளில போயிட்டாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, அவங்களுக்கு தோல்வி எனக்கு பழகிருச்சுரா அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா சிஎஸ்கேவோட இவங்களும் சேர்ந்து இந்த சீசன்ல ரொம்ப அடி வாங்கினது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆர்ஆர் வந்து ரொம்ப அடி வாங்கினா ஃபர்ஸ்ட் அடி அதிகமாக வாங்க ஆரம்பிச்சது யாருன்னு கேட்டிங்கன்னா சன்ரைசர்ஸ். அப்புறம் சிஎஸ்கே மரண அடி வாங்க ஆரம்பிச்சாங்க. இவங்களும் பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா கடைசி நூறு நிலையில பார்த்தீங்கன்னா அப்படி நெருங்கிடுவாங்க வின்னு. இவங்க ஒரு மேட்ச்லாம் லிட்ரலி இவங்க வின்னு நான் மூணுக்கு ஆறு அடிக்கணும் அப்படின்னு தான் இருந்துச்சு. லிட்ரலி வின் ஆகிற மேட்சை பார்த்தீங்கன்னா மூணு மேட்ச் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா விட்டாங்க. அந்த பதினாறாவது ஓவர் சரி நாங்கள் பதினோராவது ஓவரே முடிச்சிடறோம் அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாப் கூட நினைக்கிறேன் முடிச்சு காமிச்சாங்க, ஜிடி கூட முடிச்சு காமிச்சாங்க. அந்த பதினெட்டாவது ஓவர் வந்து அவங்களுக்கு கண்டா வந்துடுது. கடைசியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நான் இன்னையோட சேர்த்து ஒரு நாலு மேட்சாக வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து தோல்வியாயிருக்காங்க. இதுதான் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தும் அப்படின்னே சொல்லலாம். என்னை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இது பழகிடுது அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்பாங்க.
இந்த சீசனில் வந்து டஃப் ஃபைட் கொடுத்தாங்க அப்படின்னே சொல்லலாம். அவங்களுக்கு ஒரு ஹேட்ஸ்ஆப் கண்டிப்பாகவே கொடுத்தாகணும். ஏன்னா வந்து பல பிரச்சனைகள், சஞ்சு சேட்டா போயிட்டாரு, ரியான் பராக் வந்தார், ஹிட்மேயர் சரியாக பர்ஃபார்ம் பண்ணல, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருந்தாலுமே ஏதோ தேத்தி இவ்வளோ தூரம் வந்ததே பெரிய விஷயம் அப்படின்னே சொல்லலாம். அவங்க பண்ண மிகப்பெரிய தப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆக்ஷனில் அவங்க மிகப்பெரிய ஒரு தப்பை பண்ணாங்க. அது என்னன்னு கேட்டால், ஜாஸ் பட்லரை போய் எவனாச்சும் விட்டுட்டு ஹிட்மேயர், ஜோரல், அப்புறமேட்டு நாங்கள் ரியான் பராக் சரி அவரை கூட நீங்கள் கேப்டனாக ஃபியூச்சரை நோக்கி வச்சு சரி வச்சுக்கிறீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ச சந்தீப் சர்மா ஒரு நாலு கோடி போட்டு ரீட்டைன் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாராரோ பண்ணீங்க. ட்ரெண்ட் போல்ட்டையும் ஜாஸ் பட்லரையும் விட்டுட்டு வேற யாரை நீங்கள் எடுத்தீங்கன்னாவும் அந்த இடத்துல வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனே ஆகவே ஆகாது. ட்ரெண்ட் போல்ட்டை பொறுத்தளவு பவர் பிளேயில் விக்கெட் எடுத்து கொடுத்துருவாரு, டெத்லையும் போடுவார். ஜாஸ் பட்லரை பொறுத்தளவு ஓப்பனிங்ல இறக்கி விட்டீங்கன்னா நூறு போடுவார் கண்டிப்பாக, அட்லீஸ்ட் ஒரு ஐம்பதாச்சும் போட்டுருவாரு கண்டிப்பாக. இக்கட்டான சூழ்நிலை எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா செம்மையாக ஆடி கொடுப்பாரு. அப்படிப்பட்ட பிளேயரை நீங்கள் வந்து விட்டுருக்கீங்க அப்படின்னா உங்களோட ஒரு முட்டாள் வந்து யாருமே கிடையவே கிடையாது. நீங்கள் யாரை வேணால் ரீட்டைன் பண்ணுங்க, இருபத்தெட்டு கோடி போட்டு யாரை வேணால் எடுங்க. ஆனால் இந்த ரெண்டு பிக் பார்த்தீங்கன்னா நீங்கள் விட்டது மிகப்பெரிய தப்பு. போன சீசன் ஸ்டார்டிங்கில் வந்து ஆர்ஆர் வந்து ஃபர்ஸ்ட் மேட்ச் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஜெயிச்சுட்டு நம்பர் ஒன் பொசிஷனில் இருந்தாங்க. அதுக்கு முக்கியமான காரணம், நிறைய மேட்ச் வின்னிங்க்கு காரணம் கூட பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட் போல்ட்டும் ஜாஸ் பட்லரும். அப்படி பிளேயரை வந்து நீங்கள் விட்டுட்டு நீங்கள் யாரை வேணால் ஆர்ச்சரை பன்னெண்டரை கோடி போட்டு எடுத்தீங்க, அதே பன்னெண்டரை கோடி போட்டு தான் ட்ரெண்ட் போல்ட் எடுத்தாங்க. ஏன் இவரை பார்த்தீங்கன்னா பதினஞ்சரை கோடின்னு நினைக்கிறேன் போட்டு ஜாஸ் பட்லர் எடுத்தாங்க. யாரோ ஒரு ஆளை பார்த்தீங்கன்னா ஹிட்மேயரை பன்னெண்டு கோடி ஏதோ போட்டு எடுத்தீங்க. ஜோரலில் பார்த்தீங்கன்னா அதே ஒரு லெவன் கிட்ட தான் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். ரெண்டு பேரும் ஆக்ஷனில் விட்டுருங்கன்னா கூட கூட அவ்வளோ ப்ரைஸ் வந்திருக்காது. வெளியில விட்டு கூட நீங்கள் எடுத்திருக்கலாம். இந்த ரெண்டு பிளேயருக்காக ஆளுக்கு பதினஞ்சு கோடி பதினஞ்சு கோடி நீங்கள் வந்து ரீட்டைன் பண்ணிட்டு அவங்கள ஆக்ஷனில் விட்டு கூட நீங்கள் எடுத்திருந்தீங்கன்னா கூட இன்னைக்கு வந்து உங்கள் டீம் வந்து வேற லெவலில் இருந்திருக்கும். அதை பண்ணாமல் இப்போ உட்காந்து கண்ணு போன பிறகு சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். சிஎஸ்கேவும் பார்த்தீங்கன்னா அடுத்து என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆர்ஆரை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா அடுத்து அடுத்த சீசன் என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கணும். யாரை ரிலீஸ் பண்றாங்க, யாரை உள்ள வச்சிருக்காங்கன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ எல்எஸ்டிக்கு மேட்ச் நடந்துட்டு இருக்கு. அவங்களுக்கு ஒரு டூ ஆர் டே மேட்ச் தான். பஞ்சாப் பொறுத்தவரை ஓரளவு டீசெண்டாகவே இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். பிளே ஆஃப் போகிற அந்த நாலு டீம் யாராக இருக்கும்? ஆல்ரெடி ரெண்டு கன்ஃபார்ம் ஆன மாதிரி தான் ஆர்சிபியும் எம்ஐயும், அந்த இன்னும் ரெண்டு டீம் தான் ஜிடி கூட கன்ஃபார்ம். அந்த நாலா பிளேஸ் மட்டும்தான் இருக்குது. அந்த பிளே ஆஃப் போகிற நாலு டீம் யாராக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஆர்ஆர் ஆர்ஆராக இருக்கட்டும், சிஎஸ்கேவாக இருக்கட்டும், இவங்க ரெண்டு அணிகளும் என்ன மாற்றினா அடுத்த சீசனில் வந்து கம்பேக் கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்களோ மறக்காமல் அந்த ஸ்குவாடை வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.